வணக்கம் அன்பானா நேயர்களே, Kaliyuga Mantra உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. எத்தனையோ வீடியோக்களை யூடியூப்ல நீங்க தொடர்ந்து பார்த்திருப்பீங்க. பிற வீடியோக்களை விமர்சனம் செய்வதோ கருத்துக்கள் கூறுவதோ தவறுதான். நமது பதிவை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவு 100% உண்மை தன்மை இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலத்துல வசீகரம் வசியம் அடுத்தவர் கெடுக்கிறது, அடுத்தவர்கிட்ட தெரியாம அவங்களுக்கு தொந்தரவா கொடுக்கறது, இப்படி நாட்டுல நமக்கு தொடர்ந்து நடந்துகிட்டா இருக்குது. அப்படி இருக்கிற காலத்துல மெஷின் கம்ப்யூட்டர் மாதிரி மனிதன் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறான். சரிங்களா? அப்போ நாம எதுல ஜெயிக்கலாம்? எதுலையாவது நாம ஜெயிக்கலாமா? அதுல மேல வந்துடலாமா? இல்லை அது செய்த நாம கூட நட்பா அருவங்களா? இப்படி எல்லாம் பல பேர் பல விதமா யோசனை செய்து கோவில்களுக்கு சென்று அல்லது சாமியாரிடம் கோடாங்கியிடம் சென்று பல விதமா ஏதை எது செய்து பார்த்து ஏமாந்த நபர்கள் அதிகம் நண்பர்களே. நமது சேனல்ல நீங்க பார்க்கக்கூடிய இந்த பதிவுல சீக்ரெட், அதாவது ரகசியமான பூஜை முறையில மீன்கள்ல இருந்து அரிய பொருட்களை எடுத்து தி மீன் மை அப்படின்னு சொல்லி எங்க பாடாக சாலையில மட்டும் தயாராகுது. இந்த மருந்து எதற்கு பயன்படுத்தலாம்னு சொன்ன நம்ம தொழில பின்தங்கிய நிலையில இருந்த அதை பயன்படுத்தி தொழில மேல வரலாம் நண்பர்களே. அதே போல கணவன் மனைவி இவங்களுக்குள்ள கருது வேறுபாடு அல்லது சின்ன சின்ன சண்டைகள் இருந்த இந்த மருந்து மூலம் அதை தீர்த்து கொள்ளலாம். அதே போல வீடுகளில் பசங்க புள்ளங்கள்லாம் சில வீடுகளில் சொன்ன பேச்சா கேட்காதுங்க, அது இஷ்டத்துக்கு செய்யுங்க, தப்பான வழியில போகுங்க. இந்த மாதிரி காரியங்களுக்கு இந்த மருந்தை பயன்படுத்தலாம். அன்பு நேயர்களே, மீன்ல இருந்து அரிய பொருள்கள் எல்லாம் கலந்து ஒரு விசேஷமான முறையில தயாரிக்கப்பட்ட இந்த மீன் மை உங்களிடம் இருந்தால் குடும்ப ஒற்றுமை இருக்கும், தொழில்ல வளர்ச்சி ஏற்படும். அல்லது நாம் தொழில் செய்வதற்காகவே ஒரு வசீகர பவரோடு இருக்கலாம். நண்பர்களே, உங்களுக்கு முடிந்த அளவுக்கு உண்மைகளை சொல்லி உண்மை தன்மையான மைகளை கொடுக்கிறது எங்களோட நோக்கம். நான் அதுக்குத்தான் சிறு வயசுல இருந்ததே பல வேத சாஸ்திரங்களை கற்று இந்த மைகளை தயார் பண்றோம் நண்பர்களே. தேவைப்படக்கூடிய நபர்கள் ஸ்கிரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க என்னோட தொடர்பு கொள்ளலாம். அன்பு நண்பர்களே, இந்த மாதிரி மைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில தொழில குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷத்தையும் வரவழைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.